வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? வாங்க நம்ம தோட்டத்தை ஒரு வாட்டி எல்லாரும் சுற்றி பார்க்கலாம். இது சந்தனம் இல்லை, நிறையா பூத்திக்கிட்டு இருக்கு. இப்போ கொஞ்சம் கம்மி ஆயிட்டு. இது வந்து முள்சீத்தா. இது வந்து குண்டு மல்லி. அது வந்து சந்தனம் இல்லை, இது வந்து குண்டு குண்டாக நல்லா பெருசு பெருசாக பூக்கும். இது எல்லாமே வரிசையாக தான். இதுவும் ஒரு கொய்யா கன்று தான். இது இன்னும் காய்க்க ஆரம்பிக்கல. இது நல்லா பெருசு பெருசாக இருக்குது கொய்யாக்காய். ஆனால் வந்து இன்னும் பழுக்கலை. ம்
இது என்ன செடிம்மா?
இது வந்து சொடக்கு தக்காளி. இது சொடக்கு தக்காளி. ம் பழமெல்லாம் பொல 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 பொலன்னு அப்படியே கொட்டும். நல்லா சாம்பார்லாம் போட்டாலே நல்லாயிருக்கும். கூட்டு வைக்கலாம். இது கற்றாழை. கற்றாழையை வச்சு ஒரு நாளைக்கு குழம்பு வச்சு காமிக்கிறோம். ஜூஸ் அடித்து குடிக்கலாம். மாதிரி இருக்கு பாரு மிளகா. ம் இது வெண்டைக்காயெல்லாம் நேத்தியே பறிச்சுட்டேன். நேற்று மழை பெஞ்சுதா, அதில் எல்லாம் கொஞ்சம் சாஞ்சிட்டு. இது கொத்தரங்காய், வெண்டைக்காய் எல்லாம் இருக்குது. எல்லாம் இப்போ பறிச்சதுனால இதெல்லாம் காய் இல்லை. இதெல்லாம் குண்டு வெள்ளரி. அதே போல் இங்கேயும் கொய்யாக்காய் இருக்குது.
இலைய விட காய் நிறையா வச்சுருக்கலாமா?
ஆமாம் ஆமாம், அணில் சாப்பிட்டுடுது. இது என்ன பழுக்காததுனால நம்மளுக்காக இருக்குது. ஆனால் பழுக்க ஆரம்பித்தோன்னே நமக்கு தெரியாது, அதுக்கு தெரியும், சாப்பிட்ரும். இது நல்ல செம டேஸ்டியான கொய்யா காய்ச்சல்.
பழமெல்லாம் பறித்து வச்சாச்சு. இது இதேமாரி காயெல்லாம் நல்லா பறித்து கூட்டுலாம் வைக்கலாம். இது இல்லை, அதுக்கு முன்னாடிலாம் பெருசு பெருசாக இருந்துச்சு, இப்போ கொஞ்சம் சின்னதாயிட்டு.
ம்.
இதெல்லாம் நம்ம எடுத்துட்டு.
ம். நல்லா குண்டு குண்டா இருக்குல்லம்மா?
ஆமாம் ஆமாம், அது நிறைய வெள்ளரி கொடி இதை ஓடுது பாரு. அது வந்து குண்டாக இருக்குல்ல, இது வந்து நீட் நீட்டாக இருக்கும். இப்போ இருக்க இது ஒன்று இங்கே வா.
இது நீட்டு வெள்ளரி.
ஆ, இதோ இங்கே இருக்குது. இதோ ஒன்று கிடக்கா.
ம்.
இதெல்லாம் செடியிலேயே வெடிக்கணும், செம வாசம் அடிக்கும் கொல்லை பக்கம் வந்தோம்னா.
ம். ம்.
இதோ ஒன்று கிடக்கு. இதெல்லாம் செடி காஞ்சிட்டு இப்போ நல்லா மழை பெய்யவும் என்னதான் நம்ம தண்ணி ஊற்றினாலும் அந்த மழை பெய்யறப்ப தான் நல்லா துளுத்து வந்து இப்போ காய்க்க ஆரம்பிச்சிருக்கு.
ம். ம்.
நான் செடியெல்லாம் எடுத்துகிட்டு வேறு புதுசாக போட்டு விட்லான்னு பார்த்தேன், அதுக்குள்ளேயே பார்த்தா துளுத்து வந்துருச்சு. மருதாணி, இது நம்ம மருதாணி கட் பண்ணி கட் பண்ணி விட்டுறது, அதனால தான் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. செம வாசம். கத்திரிக்காய் பறிப்போமா? இதோ இருக்கு பாரு. ம், இந்தாங்க. ம், இது ரொம்ப குட்டியாக இருக்குது. இருக்கு,
ஒன்று இருக்குமா?
இதோ ஒன்று இருக்குது. இந்தாங்க. ம், இதோ ஒன்று இருக்கு. இது வந்து கேழ்வரகு. இது இந்த பந்தலில் ஒரு நாள் தாம்பாளத்தில் காய போட்டிருந்தானே, அது வந்து கீழே உளுந்து முளைச்சிருக்கு. இது இன்னும் கொஞ்சம் பெருசாக பண்ணால் அப்படியே கொண்டை கொண்டையாக இருக்கும், அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. அதனாலேயே இது ரெண்டு செடி இருந்தாலும் இருக்கட்டும்ட்டு எடுக்காத வச்சிருக்கேன். இங்கே பாரு பாப்பா, சொரைக்கா ஒன்றே ஒன்று கண்ணேக நின்று காய்ச்சிருக்கு. ஒன்று இதோ குட்டி குட்டியாக பிஞ்சு வருது பாரு. இங்கே இருந்துச்சு, ஏதோ இருக்கு. இதெல்லாம் பிஞ்சு.
இது நந்தியாவட்டை. இது எங்கள் அக்கா வீட்டிலேருந்து கொண்டு வந்து வச்சது. இது ரெண்டு வருஷம் ஆயிட்டு இது வயசு. வாழைப்பழம் இன்னும் பழுக்கலை. ராத்திரி காற்றுல இது விழுந்துருக்கும்னு நினச்சா நிற்கிது. இதுவும் சொடக்கு தக்காளி தான். அதே போல் இது ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இதெல்லாம் கிடைக்காது. இதெல்லாம் நம்மளுக்கு தானாக முளைச்சி தானாக காய்ச்சிக்கிட்டு இருக்கு. பாப்பா இந்தா செம்பருத்தி பூ வேணுமா? இந்தா, எங்கே இருக்க நீ? இந்தாங்க. பூவை பார்த்தோன்னே சந்தோஷத்தை பாரு. ஆ வா, எடுத்துடு. வாழை மட்டும் கட் பண்ணி பூ உதிர ஆரம்பிச்சிட்டுல பால் சொட்டு. வாங்க.
என்ன மிளகுமா?
ஊசி மிளகா நல்லா செம்ம காரமாக இருக்கும். இது ஓமவல்லி இலை. இது வந்து ஸ்னேக்கு ஸ்னேக் பிளான்ட். இது அந்த சைடில் அது இருக்குது, அதை எடுக்கல. இதுவும் சோத்து கத்தாழை தான். இதெல்லாம் முழுசிட்டா எடுத்து கீழே வைக்கணும் கொய்யா. இது இந்த கீரை வந்து இது வந்து கீரை தான். இது மொச்ச வட்டக்கீரைன்னு சொல்லுவாங்க. இது பொரியல் பண்ணி சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். அது ஏன் அப்படியே அந்த பப்பாளி கிழங்கு? ஆ ஏன் பூவை தூக்கி அடிச்சுட்ட?
ம். பிப்வி.
பாய் பாய். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க. இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. பாய். ம்.